ஹாய் ட்ரேடர்ஸ் நாளைக்கான இன்ட்ராடேயோட சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸை பார்க்க போகிறோம் ஃபஸ்ட்டு நிஃப்டி பார்க்கலாம் இருபத்தி ஓராயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ஒன்று இது ஒரு இம்பார்ட்டன்ஸ் லெவலாக இருக்கும் இருபத்தி ஓராயிரத்தி அறுநூற்றி பதினேழு டு இருபத்தி ஓராயிரத்தி அறநூற்றி பதினொன்று இது ஒரு இம்பார்ட்டன்ஸ் லெவலாக இருக்கும் இருபத்தி ஓராயிரத்தி ஐநூற்றி அஞ்சு இது ஒரு இம்பார்ட்டன்ஸ் லெவலாக இருக்கும் இருபத்தி ஓராயிரத்தி நானூற்றி எட்டு டு இருபத்தி ஓராயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி நாலு இது ஒரு இம்பார்ட்டன்ஸ் லெவலாக இருக்கும் இருபத்தி ஓராயிரத்தி இரநூத்தி எண்பத்தி எட்டு இது ஒரு இம்பார்ட்டன்ஸ் லெவலாக இருக்கும் அடுத்தது பேங்க் நிஃப்டியோட சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸை பார்க்கலாம் நாற்பத்தி அஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு இது ஒரு இம்பார்ட்டன்ஸ் லெவலாக இருக்கும் நாற்பத்தி அஞ்சாயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி ஒம்பது இது ஒரு இம்பார்ட்டன்ஸ் லெவலாக இருக்கும் நாற்பத்தி அஞ்சாயிரத்தி அறநூற்றி இருபத்தி ரெண்டு டூ நாற்பத்தி அஞ்சாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஏழு இது ஒரு இம்பார்ட்டன்ஸ் லெவலாக இருக்கும் நாற்பத்தி அஞ்சாயிரத்தி இரநூத்தி அறுபத்தி எட்டு இது ஒரு இம்பார்ட்டன்ஸ் லெவலாக இருக்கும் நாற்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு டூ நாற்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு இது ஒரு இம்பார்ட்டன்ஸ் லெவலாக இருக்கும் நாற்பத்தி நாலாயிரத்தி எட்நூற்றி த்தி அஞ்சு இது ஒரு இம்பார்ட்டன்ஸ் லெவலாக இருக்கும் நாற்பத்தி நாலாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி அஞ்சு இது ஒரு இம்பார்டன்ஸ் லெவலாக இருக்கும் நான் ட்ராப் பண்ண லைனெல்லாம் நாளைக்கான இம்பார்ட்டன்ஸ் லெவலாக இருக்கும்